சும்மா அந்த பதினாலு வருஷம் காட்டுக்கு போன கதை மாரி சொல்லுவாங்க. அது கிடையாது. ஆயுள் தண்டனைங்கிறது ஆயுள் தண்டனை தான். பட் பதினாலு வருஷத்துல மஸ்ட் உங்களை விட்டு தான் ஆகணுங்கிறது கிடையாது. இந்த முப்பது வருஷங்கிறது உனக்கு எந்த விதமான ப்ரிவிலேஜஸும் இருக்காது. உனக்கு
இவரை நான் மேல்முறையீடு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மேல்முறையீடு பண்றது உனக்கு தார்மீக உரிமை இருக்கு, எல்லாருக்கும் இருக்குமா. அரசாங்கமும் மேல்முறையீடு பண்ணுவாங்க.
யார் இந்த சார்?
இந்த gnanasekaran வழக்குல எந்த பாலிட்டிக்ஸும் கிடையாது. இந்த யார் அந்த சார்னு கேட்டாங்கல்ல, இனியே அந்த கேள்வி கேட்டால் கண்டிப்பா நீதிமன்ற அவமதிப்பு வழக்குல நம்ம உள்ள போகணும். யாரு கேட்டாலும் இதுதான் நிலவும். அந்த செல் ஃபிளைட்டு மோடில் தான் இருந்துச்சுன்னு நீதிமன்றம் அதை கன்ஃபர்ஸ் பண்றாங்க. நம்ம நீதிமன்றத்தை ஒத்துக்கிறதா, வாய்க்கு வந்ததை உட்காந்து பேசுறவனை ஏத்துக்கிறதா? gnanasekaran யாருமா கட்சிக்கு? எத்தனை பேருமா இங்க அநீதினு வர்றாங்க?
ஒருத்தர்ல.
நெத்தம் பஸ்ல வர்றீங்க, சகிச்சுக்கிட்டு தான் போறோம். நெத்த நெத்த எச்சலாகிட்டு தான் இருக்காங்க பெண்கள். இந்த பெண்ணா பிறந்ததற்கே இவ்வளவு பாவம். ஒரு பாப்பா பாதிக்கப்பட்டிருக்கு, அதுல என்னங்க உங்களுக்கு பாலிடிக்ஸ்? நம்ம வீட்டு பொண்ணா இருந்தால் ஒரு பாலிடிக்ஸ் பேசிட்டு வந்துருக்குமா? பொள்ளாச்சியில வந்து அவங்க மெனக்கட்டாங்கன்னா அதில் வந்து பொள்ளாச்சி ஜே அவருடைய மகன் இருந்தார். அன்னைக்கு கூட என்கிட்ட கேட்டேன், பயமா இருக்கு அவங்க சொல்றதுன்னு.
ஆமா
பொள்ளாச்சி ஜெயராம் இதுல என்ன பயம்? வெரி சரி டேஞ்சரஸ். எனது அருமை சகோதரர்களே, மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கு.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், anna university பாலியல் வழக்குல குற்றவாளி ஞானசேகரனுக்கு தண்டனை விவரங்கள் இப்ப வெளிவந்திருக்கு, அது குறித்து சொல்லுங்க சார்.
முதல்ல இந்த விரைந்து முடித்த சிறப்பு புலனாய்வு குழுக்கு நம்மளோட நன்றியை தெரியப்படுத்திக்கிறோம். அடுத்தது, நீதிமன்றத்தில் யாருமே பிறர் சாட்சி சொல்லலை, எல்லாருமே நின்று சாட்சி சொல்லியிருக்காங்க.
ம்
அது ரொம்ப வரவேற்க வேண்டிய விஷயம். பொள்ளாச்சியில யாரும் பிறர் சாட்சி ஆகலை, இதில் யாரும் பிறர் சாட்சி ஆகலை.
சொல்லல.
ஏன்னா நடந்த அஃபென்ஸோட தீவிரத்தை அது பொறுத்து பிறர் சாட்சி ஆகிறது. இது யாருமே ஏற்றுக்கலை அந்த இந்த குற்றத்தை. குற்றவாளி ஞானசேகரனுக்கு உரிய தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. மரியாதைக்குரிய மாண்புமிகு நீதியரசர் ராஜலட்சுமி அவர்களுக்கும் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஜெயந்தி அவர்களுக்கும் நம்முடைய நன்றியை தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நீதி இன்னும் சாகாமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு பெரிய உதாரணமாக நான் பார்க்கிறேன். ஏன்னா பல்வேறு விமர்சனங்கள் வைக்கிறாங்க நீதிமன்றத்து மேலே, அதெல்லாம் விடுதலை ஆயிடுவாங்க. அன்னைக்கு கூட சொன்னேன் அதெல்லாம் இருக்காது அப்படின்னு. இவர் மீது உள்ள தண்டனை விவரங்களை அப்படியே ஜட்ஜ்மெண்ட்டை வாசிக்கிறேன், பார்த்து படிச்சிடுறேன்.
ம்
ஆயுள் தண்டனை அறிவிப்பு, தொண்ணூறாயிரம் அபராதம். செக்ஷன் முந்நூற்றி இருபத்தி ஒன்பது விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல் மூணு வருடங்கள் சிறை தண்டனை. Twelve B sub clause two மாணவியை செல்ல விடாமல் சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்துதல் ஒரு மாதம். எண்பத்தி ஏழு வலுக்கட்டாயமாக கடத்தி ஆசைக்கு இணங்க வைத்தல் பத்து வருடமும் பத்தாயிரம் அபராதமும். நூற்றி இருபத்தி ஏழு சப்கிளாஸ் டூ உடலில் காயத்தை ஏற்படுத்துதல் ஒரு வருடம். Seventy five sub clause two விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்தல் மூணு வருடம்.
செவன்டி சிக்ஸ் மாணவியை கடுமையாக தாக்குதல், ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை, பத்தாயிரம் அபராதம். அறுபத்தி நாலு சப்கிளாஸ் ஒன்று பாலியல் வன்கொடுமை முப்பது ஆண்டுகள். Three not one subclass three மாணவிக்கு கொலை மிரட்டல் விடுத்தல் ஏழு வருடம் பத்தாயிரம் அபராதம். Two three eight subclass B பாலியல் வன்கொடுமை செய்தல், ஆதாரங்களை அழித்தல் மூணு ஆண்டுகள் பத்தாயிரம் அபராதம். தகவல் தொழில்நுட்ப சட்டம் ரெண்டாயிரம் பிரிவு அறுபத்தாறு இ அந்தரங்க உரிமைகளை மீறுதல், தனிநபர் அடுத்தவங்களுடைய பிரைவேசியை மீறுறது மூணு ஆண்டுகள் இருபத்தஞ்சு இருபத்தஞ்சாயிரம் அபராதம். தமிழ்நாடு பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிரிவு மூணு நாலு வருடம் சிறை தண்டனை. இப்போ gnanasekaran குற்றவாளி gnanasekaran மீது உள்ள பதினோரு இதுவுமே சாட்சிகள் சந்த அதாவது சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபணமாகிறது. அரசு தரப்பு சந்தேகத்துக்கு இடமின்றி நிரூபணமாகிறது. நீதிமன்றமும் அதை ஃபுல்லாகவே எடுத்துப்பாங்க அதை. இது ஒரு முதல் விஷயம். இதில் ஒரு விஷயம் என்னென்னா, முப்பது ஆண்டுகள் சிறை தண்டனை ஆயுள். அதில் ஒரு சின்ன குழப்பம் எல்லாருக்கும் இருக்குது. முப்பது ஆண்டுகளுக்கு வந்து இவருக்கு எந்த சலுகையும் வழங்கப்பட முடியாது. உதாரணத்துக்கு பொது மன்னிப்பு விடுவாங்க. ஒரு பத்து வருஷத்தில் அண்ணா பிறந்த நாள், இப்படி தலைவரோட பிறந்த நாளில் பொது மன்னிப்பு விடுவாங்க. அந்த பொது பொது மன்னிப்பு எதுவுமே இவங்களுக்கு மெயின்டனபிலிட்டி ஆகாது.
அப்ப முப்பது வருஷத்துல பெயில் கிடைக்காதுன்னு சொல்றீங்களா? இல்ல வாங்க முடியாதா?
இல்லை சலுகை இது பொது மன்னிப்புலாம் கிடைக்காது. முப்பது வருஷத்து வரைக்கும் எந்த அப்பீல் போனாலும் இது அப்படியே தான் இருக்கும். முப்பது ஆண்டுகளுக்கு அந்த தண்டனையோட விவரம் அதுதான். இந்த முப்பது வருஷத்துக்கு மேலே தான்
முப்பது வருஷத்துக்கு கட்டா கட்டாயமா வந்து ஆயுள் தண்டனை அனுபவிக்கணும்.
ஆ கட்டாயம் சிறை கட்டாயம் சிறை முப்பது வருஷம் கட்டாயம் இருக்கணுமா. நீ அதுக்கு மேலே எந்த பிரிவுக்கு எதிராக அப்பீல் போனாலும் முப்பது வருஷத்தை கழிச்சு தான் மற்றதுக்கு அப்பீல் நடக்கும். இது ஃபிக்ஸ்டு. இந்த இதுலேருந்து அவன் தப்பிக்கவே முடியாது. உதாரணத்துக்கு இப்போ பொது மன்னிப்பெல்லாம் விட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் உள்ளவங்களெல்லாம் பொது மன்னிப்பு விடலை. பத்து வருஷத்தில் மன்னிச்சு விட்டாங்கல்ல, அதில் வந்து அவங்கள விடலை.
ஆமா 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 ஆமா.
எப்படின்னா இது ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்லிடுறேன். நாதுராம் கோட்சே இருக்கார்ல, மகாத்மா காந்தியை சுட்டு கொன்னார்ல, அவர் என்ன செய்கிறாரு, ஃபோர்டீன் இயர்ஸ் ஆனோன்னு அப்பீல் ஒன்று வந்தார் சுப்ரீம் கோர்ட்டுக்கு.
ம்
எனக்கு பதினாலு வருஷம் கம்ப்ளீட் ஆகிட்டு என் ஆயுள் தண்டனை, ஸோ என்னை வந்து நீங்கள் விடுதலை பண்ணணும்னு சொல்லி வந்தார். அப்போ சுப்ரீம் கோர்ட் கிளியராக சொன்னிச்சு, ரேர் அண்ட் ரேர் கேஸுக்கு இதெல்லாம் மெயின்டனபிலிட்டியே கிடையாது. பொது மன்னிப்பில் விடுறது, ஆயுள் தண்டனை க்ளோஸ் பண்ணுறதெல்லாம் வந்து நீ சொல்லக்கூடாது, அதை கோர்ட்டு நாங்கள் தான் டிசைட் பண்ணணும். நீ வந்து தேசப்பிதா மகாத்மா காந்தியை கொண்டுட்டு வந்திருக்க, ஸோ உனக்கு அது கிடையாது. ஆயுள்னா ஆயுள் முழுவதும் தான். சும்மா அந்த பதினாலு வருஷம் காட்டுக்கு போன கதை மாரி சொல்லுவாங்க, அது கிடையாது. ஆயுள் தண்டனைங்கிறது ஆயுள் தண்டனை தான்.
ம்
பதினாலு வருஷத்துல ஒரு கன்சிடர் இருக்கும் உங்கள் பேரில். பட் பதினாலு வருஷத்துல மஸ்ட் உங்களை விட்டு தான் ஆகணுங்கிறது கிடையாது, அது மேண்டேட்ரி கிடையாது. அது மாதிரி பொது மன்னிப்பு வந்து எல்லாருக்கும் பொருந்துங்கிறது கிடையாது. பொது மன்னிப்பு விடுறாங்களா, கொலை வழக்கில் உள்ளவங்களே விடுவாங்க. ஒரு பத்து வருஷம் தண்டனை ஆனால் விட்டுருவாங்க, கம்ப்ளீட் ஆனால் விடுவாங்க.
ம்
அது இப்போ இப்போ லாஸ்ட்டாக விட்டது எப்போ விட்டாங்க, எடப்பாடி பழனிசாமி ஒரு வாட்டி விட்டார். அப்புறம் இந்த பீரியடில் ஒரு வாட்டி விட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கு முன்னாடி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு விட்டு. அது எல்லாருக்கும் மெயின்டனபிலிட்டி ஆகாது. இப்போ தீவிரவாத தடுப்பு சட்டத்தில் இருக்காங்கல்ல, டெரரிசம் அட்டாக்ல கோவை ஸ்டைலெல்லாம் இருக்காங்களா, அவங்களுக்குலாம் பொது மன்னிப்பு விடலையே.
அது வந்து டெரரிசம் ஆக்ட், அது ஒத்துக்கல அது. ஆனால் தப்பாக சொல்கிறாங்க, விட மாட்டாங்க, விடமா விடக்கூடாதுன்னு இல்லை, பட் ஆக்ட் உங்கள் மேலே இருக்க ஆக்ட் அது.
ம்.
ஞானசேகரனுக்கும் அது சேம் அதே தான். இந்த முப்பது வருஷங்கிறது உனக்கு எந்த விதமான ப்ரிவிலேஜஸும் இருக்காது உனக்கு.
இவரை நான் மேல்முறையீடு பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரே சார்.
மேல்முறையீடு பண்ணுறது உங்களுக்கு தார்மீக உரிமை இருக்குது, எல்லாருக்கும் இருக்குமா. அரசாங்கமும் மேல்முறையீடு பண்ணுவாங்க.
ம்.
இந்த தண்டனை பத்தாதுன்னு அரசாங்கமும் மேல்முறையீடு போவாங்க. இப்போ கவர்மெண்ட் சைடும் மேல்முறையீடு போவாங்க, இவங்களும் மேல்முறையீடு.
ஓ ஓ
அப்பயும் எல்லா வழக்குலையும் அப்படிதானம்மா.
ம். கவர்மெண்ட் சைடு அப்ப மேல்முறையீடு பண்ணுவாங்களா
ஆமாம், அவங்களும் போவாங்க, இந்த தண்டனை பத்தாது நான் அதிகம் வேணும்னு இவங்களும் போவாங்க, அவங்களும் போவாங்க. மேல்முறையீடு is mandatory provision. உன்னை ஹியூமன் இந்திய தண்டனை சட்டத்துக்குள்ள இருக்கிற நீ, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ள உள்ள அனைத்து உரிமைகளும் உனக்கு உண்டு. நீ மேல்முறையீடு போவ. பட் மேல்முறையீடு போனாலும் இந்த முப்பது வருஷத்தை உடைக்க முடியுமாங்கிறது கேள்விக்குறியான விஷயம்தான். இந்த தேர்ட்டி இயர்ஸ் is fixed, அது உடைக்க முடியுமாங்கிறது தான் மேல்முறையீடு போகிற பொறுத்தவரையிலையும் அது.
சார்? ஒரு பக்கம் ஞானசேகரனுக்கு தண்டனை விவரங்கள் அறிவிச்சதற்கு அப்புறம் யார் இந்த சார் அப்படின்ற கேள்விதான் சார் இப்ப பரவலா கேட்கப்பட்டு வருது, பேசப்பட்டு வருது. யார் இந்த சார்?
அந்த பாப்பா இருக்குல்ல, அந்த பாப்பாவுக்கு நம்ம ஒரு நன்றி சொல்லணும். தில்லா வந்து எனக்கு நடந்த அநீதின்னு வந்து நின்றுச்சு இல்லை. எத்தனை பேருமா இங்கே அநீதின்னு வர்றாங்க?
ஒருத்தர் இல்ல.
நெத்தம் பஸ்ஸில் வர்றீங்க, உங்களை உங்களை தொடாமல் கில்லாமல் விட்றானுங்க. ஆனால் நம்ம வேலைக்கு போகணுமே, வீட்டுக்கு வரணும் இப்படின்றதுனால சகிச்சுக்கிட்டு தான் போகிறோம். நெத்த நெத்த எச்சலாகிட்டு தான் இருக்காங்க பெண்கள். பாவம், அந்த பெண்ணாக பிறந்ததற்கே இவ்வளோ பாவம். ஆனால் எத்தனை பொண்ணு செருப்படுத்து அடிச்சிருது பஸ்ஸில் கை வைக்கிறவனு, ட்ரெயினில் கை வைக்கலையா, ரொம்ப ரேரு.
ம். பத்துல ஒண்ணுதான்.
எத்தனை பேர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிடுறீங்க? இல்லை, இந்த அன்னியன் படத்தில் கூட சதா வந்து இவரை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போயிடுவார், அம்பி கை வச்சிட்டாருன்னு சொல்லி.
ம்.
எல்லா வேலையும் கெட்டு போச்சுன்னு அந்த பொண்ணு பேசும். சதா யார அம்பியை நெத்த நடந்துக்கிட்டு தான் இருக்கு எங்களுக்கு, இதுக்காக போய் நின்றுட்டு இருக்க முடியுமா? என்ன நந்தினி நீ கூட இப்படி பேசுற அப்படின்னு கேட்பார். நல்லா இருக்கும் அந்த, அது ஒரு பெரிய கருத்து சொல்லுது, நான் படத்தை சொல்லலை.
ம்.
எல்லாம் பொ பொறுத்துட்டு போதானே அந்த பாப்பா பொறுத்துக்கல. இல்லை, பொள்ளாச்சியில் ஃபர்ஸ்ட் வாட்டியே ஒரு பொண்ணு வந்தப்பே கம்ப்ளைண்ட்டை வாங்கியிருந்தானுங்கன்னா இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்காதுமா. அந்த போலீஸ் கம்ப்ளைண்ட்டே வாங்கலை பொள்ளாச்சி பாலியல் சம்பவத்தில்.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா
இவ்வளோ சொல்கிறாங்களே, நான் பாலிடிக்ஸ் மிக்ஸ் பண்ணி பேசுகிறேன்னு வேண்டாம். இது gnanasekaran வழக்கில் எந்த பாலிடிக்ஸும் கிடையாது. இந்த யார் அந்த சார்னு கேட்டாங்களே, இனியே அந்த கேள்வி கேட்டால் கண்டிப்பாக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் நம்ம உள்ளே போகணும். அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. யாரு கேட்டாலும் இதுதான் நிலைமை. ஏன்னா அந்த பொண்ணு கிளியராக சாட்சி சொல்லுது. அப்போதைக்கு அவனோட செல்ஃபோனு ஃபுல் டேட்டாவும் கோர்ட்டில் சப்மிட் பண்ணுறாங்கம்மா. எப்படி எதுமா பொய்யா போடும்? நீதிமன்றத்தை நீங்கள் நம்பித்தான் ஆகணும், நம்பணும். அதுதான் உண்மை. நீதிமான்கள், நீதி அரசர்கள், மதிப்புக்குரியவர், மரியாதைக்குரியவர், மயிலாடு அவங்க வர்ற இவங்க ஒரு நிமிஷம், இவங்க பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க.
சரி, யார் இந்த சார்னு யார மீன் பண்ணி கேக்குறாங்க?
இதில் அவங்க ஃபுல்லாக வந்துட்டு அந்த பாப்பா வந்து சாட்சி சொல்லியிருக்கு. அப்போ அவனுக்கு எந்த ரிங்டோனும் வரல, யாருக்கு ஞானசேகரனுக்கு ரிங்டோன் வரல. ஆனால் இது எதுக்காண்டி வந்துச்சுன்னா, தான் ஒரு இந்த யூனிவர்சிட்டிக்குள்ளே தானும் ஒரு ஸ்டாஃப்னு நம்ப வைக்கிறதுக்கு அந்த பாப்பாட்டா சொல்லியிருக்கான். யூனிவர்சிட்டிக்குள்ளே ஸ்டாஃப் இருக்காங்க, உன் படிப்பே நாசம் பண்ணிடுவான் அப்படி தானே மிரட்டியிருக்கான்.
ம்.
இந்த இந்த வீடியோவெல்லாம் காமிச்சு உன் படிப்பே நாசம் பண்ணிடுவேன், நீ படிக்க முடியாது அப்படி தான் அந்த பாப்பாவை மிரட்டியிருக்கான். ஸோ அப்போ வந்து யாரோ இருக்க மாதிரி ஒரு யூனிவர்சிட்டிக்குள்ளே சார் பேசிட்டு லைனில் வரேன் சார், இந்த வரேன் சார் அப்படின்னு ரிங்கே வரலன்னு.
ஓ.
அதுபோக அந்த இடத்தில் தெளிவாக அவருடைய செல்ஃபோனுடைய டே டேட்டா வந்து ஒப்படைக்கப்பட்டிருக்கு நீதிமன்றத்தில். அந்த செல் ஃப்ளா ஃப்ளைட்டு மோடில் தான் இருந்துச்சுன்னு நீதிமன்றம் அதை கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க.
ம்.
நம்ம நீதிமன்றத்தை ஒத்துக்கிறதா, வாய்க்கு வந்ததை உட்காந்து பேசுகிறவனை ஏற்றுக்கிறதா? நான் வழக்கறிஞர், நீதிமன்றம் சொல்வதைத்தான் நான் பேசுவேன். இனி நீ அதை பற்றி பேசுனீங்கன்னா நீதிமன்றம் உங்கள் மீது அவமதிப்பு வழக்கு எடுக்கும்.
அப்ப தேவையில்லாம அரசியல் குழப்பத்தை ஏற்படுத்துறாங்களா
ஏமா அஞ்சு மாதத்துக்குள்ள ஒரு வழக்கை எடுத்து சார்ஜ் ஷீட்டு போட்டு ஏற்றி விட்னஸை விசாரித்து டிரான்ஸ்பரன்சியாக இன்றைக்கி முப்பது ஆண்டு ஆயில் தன் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை டீட்டெயில்டாக அவங்கள்ட்ட படிக்கிறோமா?
சார்? ஆனா gnanasekaran அவர்களை ரிலீஸ் பண்ணதுல வந்து திமுக தலையீடு இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
எங்கம்மா ரிலீஸ் பண்ணாங்க?
திமுக தலையீடு இருக்கிறதுனால தான் அவரை ரிலீஸ் பண்ணாங்க.
எங்கே ரிலீஸ் எங்கே ரிலீஸ் பண்ணாங்க? எங்கே ரிலீஸ் பண்ணாங்க?
அதற்கப்புறம் தான் நீதிமன்றமே முன் வந்து இந்த வழக்கு என் பார்வையில நடக்கணும்னு சொல்லி.
அம்மா யாரும் யாரையும் யாரும் யாரும் ரிலீஸ் பண்ணலம்மா. இதில் பாலிடிக்ஸே இல்லைம்மா. ப பதினஞ்சு அவன் இருபத்தி மூணு பதினஞ்சு பதினஞ்சாந்தேதி அவன் ரிமாண்ட் ஆனதோடு சரிம்மா. அதுக்கப்புறம் தான் பழைய கேஸ் இருக்குதெல்லாம் தெரிய வந்திருக்கம்மா. இப்போ மற்ற வழக்குகள் gnanasekaran க்கு நடக்குமா? இந்த anna university கேஸில் உள்ளே போயிட்டான். மற்ற வழக்கு சைதாப்பேட்டில் அவனுக்கு அஃபென்ஸ் இருக்குது, ஆலந்தூரில் இருக்குது, மற்ற திருட்டு வழக்கெல்லாம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் கோர்ட்டுக்கு போக வருவான். அந்த வழக்கில் சில வழக்கில் விடுதலை கூட ஆகலாம். இந்த வழக்கு தண்டனை ஆனதுனால இன்னொரு நீதிமான் தண்டனை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அந்த திருட்டு வழக்கில் விடுதலை கூட ஆகலாம். நீங்கள் உடனே அப்போ எப்படி ஹெட்லைன் போடுவாங்க தெரியுமா? gnanasekaran விடுதலை, gnanasekaran விடுதலைன்னு போட்டுருவாங்க. இது எப்படி மக்களை வந்து குழப்பத்தை கொண்டு பண்ணுறது? பொள்ளாச்சி பாலியல் சமூகத்தில் உள்ளே போனானுங்களம்மா, வெளியிலே வரலாமா, விடவே இல்லைம்மா அவனுங்கள.
ம்.
அப்போ ஒரு வழக்கில் விடுதலை வெளில வந்தானுங்கம்மா. இது எந்த வழக்கு தெரியுமா? அடிதடி வழக்கில் பெயில் கிடைச்சிது, ஆனால் வெளியில வர முடியாது. இந்த வழக்கில் நீ மாட்டிகிட்டு இருக்கீல்ல, இந்த வழக்கில் நீ மாட்டிகிட்டு இருக்க, உனக்கு ஒரு கேன்சர் இருக்கு, தலைவலி ஜுரத்துக்கு மாத்திரை போட்டு தலைவலி ஜுரம் சரியாயிட்டுன்னா நீ குணமாகி விட்டேன்னு பொருள் இல்லை.
சார், அப்போ இந்த gnanasekaran வழக்குல திமுக தலையீடு இல்லவே இல்லை அப்படின்றீங்களா?
நிச்சயமா அதில் தலையீடு இருக்கக்கூடாதுமா. இரு இருந்தது இல்லை அப்படின்னு அந்த போலி பேச்சாளர்களாம் பேச முடியாது. நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்பை நான் மதிக்கிறேன். தீர்ப்பு டிரான்ஸ்பரன்சியாக இருக்குது. தலையீடு இருந்தால் ஒரு வழக்கு அஞ்சு மாசத்துல முடிக்க முடியுமாம்மா? கவர்மெண்ட் நினச்சதுன்னு வச்சுக்கோ, ஒரு வழக்கை எப்படி வேணுமோ அதை கிடப்பில் தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம். கவர்மெண்ட் நினைக்கணும். ஆனால் இந்த வழக்கெல்லாம் கவர்மெண்ட் நினைக்கல.
நீதிமன்றம் தலையிட்டதுனாலதான் இது இந்த அளவுக்கு வந்துச்சுன்னு சொல்றாங்களே.
ரெண்டாவது ரெண்டாவது gnanasekaran யாருமா கட்சிக்கு? அவனை போய் காப்பாற்ற வேண்டிய அவசியம் என்ன? பொள்ளாச்சியில் போ என்ன பொறுப்பில் இருந்தான்?
அவர் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கிற ஒரு நல்ல வெயிட்டான ஆளு.
ஒரு பொறுப்புமே இல்லைம்மா அவனுக்கு.
ம்.
பொள்ளாச்சியில் வந்து அவங்க மெனக்கட்டாங்கன்னா அது வந்து பொள்ளாச்சி ஜே அவருடைய மகன் இருந்தார். அன்னைக்கு கூட என்கிட்ட கேட்ட பயமாக இருக்கு அவங்க சொல்கிறதுன்னு.
ஆமா
பொள்ளாச்சி ஜெயராம் அதில் என்ன பயம்? பயப்படுறதுல ஒன்றும் இல்லை. பொள்ளாச்சி ஜெயராம் பையன் பேர் அதில் ஃபஸ்ட்டு அடிபட்டுச்சு இல்லை, பார் நாகராஜ் பேர் அடிபட்டுச்சு இல்லை, ஆ தெரிஞ்சது தானே, எல்லா செய்திகள்லையும் தான் இருக்கே.
ஆமா, நிச்சயமா தெரிஞ்சது தானே.
இதில் நான் என்னத்தை சொல்கிறது பயம்? எனக்கு என்ன பயம்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அதாவது பேர் இருந்தது, அவர் மகனை காப்பாற்றுறதுக்காக சிபிஐயில் கொடுத்து அப்படி ஒரு மாதிரி செட்டப் பண்ணி விட்டாங்க. நான் அதை ஓப்பனாக சொல்கிறேன். இந்த வழக்கில் அப்படி பண்ணியிருக்காங்களா? இல்லை இல்லை. அதில் வந்து கோகுல்ராஜை கொலை பண்ண யுவராஜ் வெளில வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு ஹீரோ மாரி சுற்றிக்கிட்டு இருந்தார்ல, gnanasekaran சுற்றிக்கிட்டு இருந்தானா? அது மாதிரி
சார், எனக்கு என்ன கேள்வினா, எனக்கு தெரியல, எது நீங்க சொல்லுங்க. நீதிமன்றம் ஒரு வழக்குல தலையிடும் போது அரசு வந்து இதுல தலையிட முடியுமா?
தலையிட மாட்டாங்க, முடியாது. அரசுக்கு அந்த பவர் கிடையாது.
அதன் காரணமா இருக்கலாம் இல்லையா?
இல்லைம்மா, தலையிட முடியாது, மாட்டாங்கம்மா. கோர்ட் என்ன சொல்லுதோ அதான்ட்டு கவர்மெண்ட் ப்ளஷராக ஒதுக்கிட்டாங்க. சும்மா எல்லாரும் டிவியில் உட்காந்து அறிவார்ந்த ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழிசைக்கா கூட பேசுனுச்சு. இதெல்லாம் பாலிடிக்ஸ் பேசாதீங்க. ஒரு பாப்பா பாதிக்கப்பட்டிருக்கு, அதில் என்னங்க உங்களுக்கு பாலிடிக்ஸு? நம்ம வீட்டு பொண்ணாக இருந்தால் பாலிடிக்ஸ் பேசிட்டு உட்காந்துருக்குமா? அந்த பாப்பா கிளியராக சொல்லிட்டு வேறு யாரும் இல்லை அங்கே, அவனுக்கு ரிங்கெல்லாம் வரலம்மா. அம்மா விசாரணைனா சாதாரண விஷயமா கோர்ட்டில் நடக்கிறது? கிளியராக சாட்சி சொல்லியிருக்காங்க, யாரும் ஹோஸ்டேல் ஆகலை. அவன் கூட இருந்த பையனும் சாட்சி சொல்லியிருக்கான். எல்லாருமே தெளிவாக அவங்கவுங்க ரோல் என்னவோ கிளியராக சொல்லிட்டாங்க. ஸோ கிளியராக நீதிமன்றம் தண்டனை ஆகிட்டு. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அப்பீல்லாம் போய் ஞானசேகரனுக்கு சிங்கிள் ஃபேவரட் கூட இருக்காது இந்த வழக்குல எல்லாம். இருந்தாலுமே இந்த முப்பது வருஷம் தாண்டி தான்.
சார், பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்கொடுமைகளுக்கு தண்டனைகளை அதிகரித்து சட்ட திருத்தம் கொண்டு வந்தாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். இப்ப அதன் விளைவாக தான் இவருக்கு இந்த மாதிரியான ஒரு கடுமையான தண்டனைகள் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு பேச்சும் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது சட்ட திருத்தம் கொண்டு வந்து அது பெண்களுக்கு மேலே அது நன்மை பயக்கிற விதமாக தான் அவங்க ஏற்றுனாங்க.
நிச்சயமா.
ஏன்னா ஃபாலோ பண்ணி வந்தாலே அஞ்சு வருஷம் தண்டனை கொடுறாங்க. எதுக்கு ஃபாலோ பண்ணுற?
ம் ஆமா.
சும்மா ஒரு பொண்ணு பண்ணி எதுக்கு வேண்டி போகிற? நாய் நீ நாய்?
அதுவும் எல்லா பிரச்சனைகளையும் ஆயுள் தண்டனை வரைக்குமே அவங்க சொல்லியிருந்தாங்க.
ஏம்மா இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்ட்லாம் நீங்கள் எப்போம்மா பார்த்தீங்க? இதெல்லாம் எப்போ பார்த்தீங்க? இப்போ தானே பார்க்குறோம்.
எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சே இல்லை சார்.
இல்லைம்மா. ஏம்மா ஆர்ஜிக்கர் மருத்துவமனை டாக்டர் மௌமிதாவை ரேப் பண்ணி இந்த இந்த கால் இருக்குல்ல, இந்த லெக்கு, இது வந்து இதோட இந்த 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 பகுதி, இந்த அடிப்பாதம் தலைக்கு நேராக இருந்துச்சு அந்த பாப்பாவுக்கு.
ம்
அப்போ எப்படி ரெண்டா கிழிச்சிட்டாமா உடம்ப, அதையே ஆயுள் தண்டனை தான் கொடுத்தாங்க.
ம்
நானும் மரண தண்டனை கொடுப்பாங்கன்னு சொல்லி நான் பல முறை பேசணுமா, உங்கள் தொலைக்காட்சியிலே பேசியிருக்கேன். நான் ப்ரிடிக்ட் பண்ணேன் லைஃப் தூக்கு கொடுப்பாங்கன்னு. கொடுத்து இருக்கணுமா? கேட்டதுக்கு இது அரிது அரிதான வழக்கு இல்லைன்னு நீதிமன்றம் சொல்லிட்டு. எப்படி அரிது அரிதான வழக்கு இல்லை? ஒரு ஆடிட்டோரியத்தில் ஒரு செக்யூரான இடத்துக்குள்ள புகுந்து ரேப் பண்ணி, புரூட்டல் ரேப் பண்ணி மர்டர் பண்ணுறான்.
ம்
அவனுக்கு வந்து அரிது வழக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம் அது? இதுக்கெல்லாம் சில புத்திசாலி அறிவாளிகள் இப்போ கூட பார்த்தேன், நல்லா படித்தவங்கலாம் பேசுகிறாங்கம்மா டிவியில், தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆக்ட் அதை சொல்கிறே, ஆக்ட் சொல்லி தான் கொடுக்க தான் போகிறாங்க. இது அந்த மாதிரி கொடுக்கலையேம்மா, ஆக்ட் இல்லையேம்மா. அதில் ஒரு ஒரு அஃபென்ஸுக்கு நான் தனித்தனியாக பிரித்து உங்கள்கிட்ட ஜட்ஜ்மெண்ட்டை வாட்சி காமிச்சேன்.
ம்
ஆக்ட் சொல்கிறது தானே செய்ய முடியும், நீங்களா எப்படி சுயமாக நடிக்க முடியும்? சட்டம் என்ன சொல்லுதோ அதுதான் நீங்கள் நிறைவேற்ற முடியும். நம்மளா புதுசாகலாம் திங்கிங்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. இந்த வாய்க்கு வந்து பேசிட்டு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டியது தானே, எப்படி கொடுக்குறது? சட்டத்தில் அது இடம் இருந்தால் கொடுக்கலாம். இப்போ இதே அந்த பாப்பாவை மர்டரும் பண்ணியிருந்தான்னு வச்சுக்கோங்க, கொலையும் செய்திருந்தான்னா கண்டிப்பாக தூக்கு தண்டனை கொடுத்துருப்பாங்க.
அங்கே அப்படி இல்லையே, பொள்ளாச்சியிலேயே தூக்கு கொடுக்கலையேம்மா.
ம். ஆமா.
அதில் மர்டர் ஆகலையில,
அப்ப மர்டர் பண்ணாதான் தூக்கு தண்டனை கொடுப்பாங்க.
கேபிட்டல் பனிஷ்மெண்ட் அதுதானம்மா. கேபிட்டல் அஃபென்ஸுக்கு கேபிட்டல் பனிஷ்மெண்ட்டு, செஞ்ச அஃபென்ஸுக்கு ஏற்றது தானேம்மா தண்டனை கொடுக்க முடியும்.
ம்.
சும்மா உட்காந்து நமக்கு நம்மளாம் பேசிக்கிறது, அது அப்படி இது இப்படி அப்படிலாம் கற்பனை பண்ணியெல்லாம் பேசக்கூடாது. என்ன சொல்லியிருக்கு சட்டம்? சட்டம் நீதிமன்றம் நம்ம நாட்டில் ஓப்பன் கோர்ட். நீங்கள் கூட ஒரு கோர்ட்டில் போய் உட்காந்து என்ன நடக்குதுன்னு வேடிக்கை பார்க்கலாம், உங்களுக்கு அனுமதி உண்டு. செல்லெல்லாம் சைலண்ட் பண்ணி வச்சுட்டு ஹைகோர்ட்டுக்குள்ளே போக முடியாது நீங்கள். அது இப்போ இந்த சிஎஸ்எஃப் போலீஸ் போட்ட பிறகு இப்போ ஒரு பத்தாண்டுகளாக அந்த பிரச்சனை நீங்கள் போக முடியாது. அது மற்ற கோர்ட்டில் எல்லாம் நீங்கள் போய் உட்காந்து நீதிமன்றத்தை வாட்ச் பண்ணுங்கள், எப்படி விசாரிக்கப்படுகிறது, என்ன நடக்குது, சாட்சி யார் வர்றா, எப்போ வர்றா, கைவோ எப்போ ஏறுறாரு, என்ன விசாரிக்கிறாங்க, நீதிமன்றம் என்ன தீர்ப்பு கொடுக்குதுன்னு பாருங்களேன் உட்காந்து. யாராவது கோர்ட்டில் போய் பார்த்துருக்கீங்களா?
இல்ல.
ஆனால் கோர்ட்டை பற்றி விமர்சிக்கிறீங்க உட்காந்துட்டு எல்லாம் உட்காந்துட்டு ஆளாளுக்கு. கோர்ட்டுக்கு போனால் தான் தெரியுமா அது எவ்வளோ ஒரு நோபல் பிளேஸ்மா. மருத்துவமனை போனோம்னா நம்ம செத்து தான் போவோம், ஓகேயா? மார்ச்சரி போய் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி உன் பாடியை வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஆனால் கோர்ட் அப்படி கிடையாது. இந்த தண்டனை கொடுத்துட்டுல இதுக்கு பிறகு இவனோட லைஃப் முழுவதுமே சிறையில் இருக்கும். உன் குடும்பம்லாம் வெளில இருக்கும், கல்யாணம் காட்சி எல்லாம் நடக்கும், லீவு கிடையாது அவனுக்கு. இந்த முப்பது வருஷத்துல எந்த பிரிவிலேஜஸும் கிடையாது அவனுக்கு, சிறப்பு சலுகைகள் எதுவுமே கிடையாதுமா. அதான் சட்ட தண்டனை.
ம்.
இந்த அம்மா செத்து போச்சு அப்பா செத்து போச்சுன்னு ஒரு நாள் லீவில் வர்றாங்கல்ல, அதுவே இவனுக்கு இல்லை. நீ வாழ்றது
ஜெயில இருந்தே ஆகணும் முப்பது வருஷமும் அப்போ.
நீ நீ வாழ்றது ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான்.
ம்.
அதுதான் உண்மையாக இது. அதை தண்டம் தண்டனை வந்து நெருங்கிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், வேடிக்கையாக தெரியும் உங்களுக்கு. கோர்ட்டு எல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ஒன்ஸ் ஒன்று அட்டாக் பண்ணிட்டுச்சுன்னு சட்டம், நீ அதுலேருந்தெல்லாம் ரிலீஸே ஆக முடியாது. அதோட தான் நான் சட்டம் மேலானதுன்னு வச்சுருக்கேன் என் கார்ல எல்லாம்.
ம்.
சட்டம் சொன்னால் சொன்னது தான், அதுதான் மேலானது. நம்ம எல்லாம் சட்டப்படி தான் வாழ்கிறோம். இதில் யார் இந்த சார், அந்த கிரிட்டிசிசம் இந்த கிரிட்டிசிசம், இதெல்லாம் தவறானது. நீதிபதிக்கு தெரியாதாம்மா? கற்றறிந்த நீதிபதிக்கு இல்லைன்னு ஜட்ஜஸுக்கு தெரியாதா என்ன தண்டனை கொடுக்கணும்னு? அதை நீதிபதி கிட்ட போய் அரசாங்கம் தலையிடவே முடியாது. ஒரு ஸ்மால் ஆப்ளிகேஷன் கூட வைக்க முடியாது. சரி இப்படி வச்சுக்கோ, ஹைகோர்ட் ஜட்ஜஸ்லாம் எங்கே சம்பளம் வாங்குறாங்க? மாநில சர்க்கார்கிட்ட.
ம்.
இப்போ இப்போ நடக்கிற திமுக அரசாங்கம் இருக்காங்களே, திமுக அரசுன்னு சொல்லக்கூடாது, தமிழ்நாடு அரசு, அங்கே சம்பளம் வாங்குறாங்க. இதே ஜட்ஜஸ் திமுக மந்திரிகள் மேல் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்களா? எடுத்தார், எடுத்திருக்கார்களே.
எடுத்திருக்காங்களா?
பொன்முடி மேல எடுக்கலையா? செந்தில் பாலாஜி மேல எடுக்கலையா?
ம்.
எடுத்தாங்களா இல்லையா?
எடுத்தாங்க.
அதை விட்டு நீதிமன்றம் என்பது அரசியலுக்கு அப்பாற்பட்டது. இதை நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், அரசியலுக்கு அப்பாற்பட்டதுமா. இப்போ கூட ஜி ஆர் சுவாமிநாதன் ஒரு இது கொடுத்தாரு, ஒரு இடி வழக்கு விசாரிக்கலான்னு கொடுத்தாரு. அதே சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, இடி வந்து அரசியலமைப்பு சட்டத்தை எல்லை வரைக்கும் நீங்கள் மீறுறீங்க அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. பட் இங்கே மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் என்ன சொன்னாரு? இடி விசாரிக்கலாம் வழக்கு என்னார். சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னிச்சு?
எல்லையை மீறீங்க.
நாற்பது எல்லையை மீறுறீங்க நீங்கள், ஒரு சிஸ்டத்தை எப்படி நீங்கள் ஃபெயிலியர்னு சொல்லுவீங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது. சுப்ரீம் கோர்ட்டு திமுக அரசா சொல்லுங்க?
இல்ல.
அவங்க நம்மள்ட்ட சம்பளம் வாங்குறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வாங்குறாங்க. ஆனால் அங்கே வேறு மாறுபட்ட தீர்ப்பு வருது. செந்தில் பாலாஜி வழக்கிலே அதான் நீதிமன்றம் சொன்னிச்சு,
அப்ப ஆளுகிற அரசுக்கும் இந்த நீதிமன்றங்களுடைய இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
சம்பந்தமே கிடையாது. செந்தில் பாலாஜி வழக்கில் நீதிமன்றம் என்ன சொன்னிச்சு? சார்ஜ் ஷீட்டு போடுறீங்களா இல்லையா, நீங்கள் உள்ளே வச்சு இவ்வளோ நாள் உள்ளே வச்சிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் தானே விட்டுச்சு. எதுக்காண்டி உள்ளே வச்சிருக்கீங்க அவரை அப்படின்னு சொல்லி தான் நீதிமன்றம் விட்டுச்சு.
சார், என்னோட இறுதியான கேள்வி என்னன்னா, இந்த பொள்ளாச்சி வழக்குல ஆறு வருஷம் கழிச்சு நீதி கிடைச்சிருந்தாலும் கிடைச்சிருச்சு. anna university வழக்குல ஆறு ஆறு மாதங்களே கிடைச்சு, அஞ்சரை மாதங்களே கிடைச்சிருச்சு.
அஞ்சரை
இந்த மாதிரி இந்த வழக்குகள்லாம் தெரிஞ்சதுனால நீதி கிடைச்சிருச்சு. இன்னும் தெரியாத வழக்குகள் எத்தனையோ இருக்குல்ல, அதற்கெல்லாம் எப்போ நீதி கிடைக்கும்?
தினமும் மதியம் போய் உட்காருங்க, ஒரு ரெண்டரை மணிக்கு மேலே தினமும் தண்டனைகள் ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பாக இந்த மகிழா நீதிமன்றம், போக்சோ நீதிமன்றம்லாம் வெரி வெரி டேஞ்சரஸ். எனது அருமை சகோதரர்களே, மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். தவறுதலாக உங்கள் மீது ஒரு வழக்கு கொடுத்து விட்டாலும் வாழ்க்கை சந்தி சிரிச்சு போயிடும். அது உண்மையா பொய்யான்னு ஆராய்ஞ்சி நீதிமன்றம் நம்மளை விடுதலை பண்ணாலுமே உங்கள் மீது சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு ரொம்ப அசிங்கமானதாயிடும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, கண்ணியத்தோடு இருங்க. தினமும் நீதிமன்றம் போங்க, தண்டனை ஆகிட்டு தான் இருக்கு. அம்மா, போக்சோ வழக்கெல்லாம் பாதி ஆஃபீஸில் எடுக்கிறதே கிடையாது அட்வொகேட்டு. அட்வொகேட் இதில் மிக முக்கியம், நான் வக்கீல் சமுதாயத்துக்கு நீங்கள் நன்றி சொல்லணும். ஒருத்தர் கூட அப்பியர் ஆகலை அந்த கேஸில். என் சம என் சமுதாயத்துக்குள்ள வக்கீல் சமுதாயம் தான், வக்கீல் சமுதாயம் தான்.
பாராட்டிற்குரிய விஷயம்.
என் ஜாதி என்னன்னு நிறைய பேர் கமெண்ட்ல ஆசை கேட்குறாங்க. எப்படியாவது தெரிஞ்சுங்கன்னு ஒரு ஆர்வம். என் ஜாதி தெரிஞ்ச என் வக்கீல் ஜாதி அவ்வளோதான், நான் வக்கீல் சமுதாயம் ஜா நிறைய பேர் கேட்குறாங்கம்மா, உங்கள் ஜாதி என்ன? அப்பா என் ஜாதியை தெரிஞ்சுக்கிறதுல இவ்வளோ ஆர்வமா? நான் ஜாதி அவமான சின்ன நினைக்கிறேன், மனிதனுடைய அவமான சின்ன நினைக்கிறவன். என் ஜாதி வக்கீல் ஜாதி. வக்கீல் ஜாதி எவ்வளோ மேன்மையாக இருந்திருக்கிறாங்கன்னா, எங்களுக்கும் நிறையா சிரமங்கள் இருக்குமா, எங்களுக்கு கடமைகள் இருக்குது, வறுமைகள் இருக்குது, இந்த ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், காசு வேணும்ல. அப்படி இருந்த போதும் நாங்கள் எங்களுடைய நிலையை விட்டு நாங்கள் நழுவவே இல்லை, தழுவவே இல்லை. ஏன்னா காசு கொடுத்தா அவன் காசு கொடுக்காம இருந்திருப்பான்.
இந்த மாதிரி ஒரு சில வழக்குகள்ல இருந்துகிட்டா ரொம்ப நல்லதுதான் சார்.
அப்போ இந்த வழக்கில் அப்பியர் ஆகலை, ஐநாபுரம் பாலியல் சிறுமி வழக்கில் அப்பியர் ஆகலை, பொள்ளாச்சி வழக்கில் அப்பியர் ஆகலை, அடுக்கிக்கிட்டே போவேன்.
ம்.
அப்பியர் ஆகலை யாருமே. நாங்கள் காசு எங்களுக்கு தேவைதான், ஆனால் அதுக்காக இதெல்லாம் எங்களுக்கு கொள்கை முடிவு. அப்புறம் கோர்ட்டே தான் நியமிச்சது. அதை விட ஏதாவது தெரிஞ்சுக்கிடுங்க நாலு விஷயத்த. நான் டிவியில் இந்த இந்த கத்துறது எனக்கு எந்த சுயலாபமும் இல்லை, தெரிஞ்சுக்கங்க. I told something, ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்கிறேன், அது பிடிச்சதை எடுத்துக்கங்க. என்னை திட்டுறதே நோக்கம் இல்லை. என் வாட்சி, என் பொட்டு, என்னோட ஹேர் ஸ்டைல் இதெல்லாம் கிட்ட எதெல்லாம் விட்டு தள்ளுங்க. என்னை பிடிக்கல தள்ளி விடுங்க. ஆனால் ஹெட்ஃபோன் போட்டு நான் பேசுறதையாவது கேளுங்க.
அப்புறம் எப்படி வக்கீல் ஆஜராக கேஸ் நடத்துச்சுன்னு கேட்குறாங்க. கவர்மெண்ட்டு ஃப்ரீ லீகல் எய்ட், இலவச சட்ட உதவி முகமை இருக்குது. நீ வக்கீலே வைக்க வேண்டாம், நேராக கோர்ட்டுக்கு போயிட்டு என்கிட்ட வக்கீல் வைக்கலாம் வசதி இல்லை, நீங்கள் வக்கீல் வச்சு கொடுங்கன்னா அரசாங்கத்தில் வக்கீல் வச்சு கொடுப்பாங்க.
ஓ!
இது மேண்டட்ரி, ஒரு ஒரு மனிதனின் அடிப்படை உரிமை இது. எனக்கு
வக்கீல்களுக்கு குடுக்கிற செலவு காசெல்லாம் எப்படி கவர்மெண்டே?
அதுக்கு கோர்ட்டு கோர்ட்டுக்கு கவர்மெண்ட் கட்டும் அந்த பணத்தை.
ம்.
அவங்களுக்கு சம்பளம் உண்டுமா? கவர்மெண்ட் கட்டும். அப்படிதான் பொள்ளாச்சி வழக்கில் வக்கீல் வச்சாங்க, அப்படிதான் அயனாவரம் வழக்கில் வக்கீல் வச்சாங்க, அப்படிதான் அண்ணா யூனிவர்சிட்டியில் வக்கீல் வச்சாங்க.
இந்த அண்ணா யூனிவர்சிட்டில?
இந்த கேஸுக்கெல்லாம் யாருமே அப்பியர் ஆகிறதில்ல.
ம்ஹ்ம்.
முதல் விஷயம், நம்ம வீட்லேயும் குழந்தைகள் இருக்கு, நம்மளும் கூட அக்கா தங்கச்சி பிறந்திருக்கு, அதில் உடன்பாடு இல்லை எனக்கெல்லாம். கொள்கை ரீதியாகவே எனக்கு இதுல மைண்டு உடன்பாடு இல்லை. எப்படி உனக்கு நான் காசை வாங்கிக்கிட்டு எப்படி நான் உன்னை உனக்காக வேண்டி எப்படி நான் பேசுறது? உன் முகத்தை பார்க்க எனக்கு அருவருப்பாகவும் பயமாகவும் இருக்குது. கொலைகாரவங்களுக்கு நம்ம கேஸ் நடத்துகிறோம், அதில் ஒரு மாறல் இருக்குது. அவனுக்கு ஏதோ ஒரு நியதியை அவங்க கற்பிக்கிறாங்க. இந்த மாதிரி என்னட்ட பண்ணிட்டான், என் பொண்டாட்டி எதுவுமே தப்பாக நடந்து பார்த்தான், என்னோட சொத்தெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டான், வாழவே வழி விடலை, என்னைய அவன் கொன்றுவான்னு மெனக்கட ஆரம்பித்தான் அப்படின்னா ரைட், அவன் ஒரு மாறல் கற்பிக்கிறாங்களே, தப்பு தான். ஆனால் அதில் கூட ஒரு தர்மம் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். ஆனால் பச்சை பிள்ளையில ரேப் பண்ணுறவன்ட்ட என்னம்மா தர்மம் இருக்கு?
ம்.
என்ன நியாயம் சொல்லுவேன்னு சொல்லு? போதையில் இருந்தேன்னு சொல்லுவியா? போதையில் இருந்தால் உங்கள் அம்மாட்ட போ, உங்கள் அக்காட்ட போ. போதையில் இருந்தேன்னு சொல்லுவியா? கற்பிக்க முடியாதுல்ல.
தெளிவா தானே சார் இருந்து பண்றாங்க. போத கூட இல்ல.
தெளிவாக gnanasekaran போதையில இல்லை இன்னைக்கு. மிக தெளிவாக ரிப்போர்ட் இருக்கு.
அதான் தெளிவா பண்றாங்க.
மிக தெளிவாக என்ன பண்ணுற, பொள்ளாச்சியில் பண்ணி ஒரு பொண்ணை தப்பு பண்ணிட்டேன், அழைச்சிட்டு போனால் ஒரு ரேப்பு குயங்கிற பண்ணிட்டோம் சார், ஏதோ எங்கள் நிலைமை தெரியுமா பண்ணிட்டோம்னா, இதே ப்ரொஃபஷனாகவே அலைஞ்சிருக்கானுங்க பொள்ளாச்சியில்.
ம். ம்.
முழு நேர வேலை தீனியை தின்னுபிட்டு தெனவெடுத்து போய் இதே வேலையாக தான் அலைஞ்சிருக்கானுங்க. வேறு வேலையே கிடையாது. பொண்ணுங்களை நிறைய பொள்ளாச்சியில் கிட்னாப்பே இருக்குமா. அதனால இந்த வழக்குகளுக்கு வக்கீல்கள் அப்பியர் ஆகவே இல்லை. ஒன்று சங்கடம், எப்படிதான் காசு கொடுத்தாலும் நியாயம் ஒன்று வேண்டாமா ஒன்று.
நிச்சயமா, நிச்சயமா.
இன்னொன்று நம்ம வீட்லேயும் பிள்ளைங்க இருக்குது. இன்னொன்று நீ செய்தது அறமே இல்லை, த நியாயமே கிடையாது. கொஞ்சமாவது நியாயம் கற்பி. gnanasekaran இருக்கானே, ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, ஒரு ஒரு நூல் நான் செய்ததில் நியாயம் இருக்குன்னு சொல்கிறேன், தர்மம் இருக்குன்னு சொல்கிறேன்.
இத்தனைக்கும் அவருக்கும் ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க.
அவங்க குடும்பம் நான் வந்து நல்லா இருந்துட்டு போட்டோம். இப்படிப்பட்ட அப்பனுக்கு பிறந்தோன்னு அந்த பிள்ளைங்க வருத்தப்படாது.
நிச்சயமா.
அவங்க எப்படி சர்வே பண்ணுவாங்க? ஸ்கூலுக்கு போக முடியுமா?
ம்.
வேற பள்ளிக்கூடத்தை மாற்றணும், இல்லை வேற ஊரை மாற்றணும், எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பொய் வழக்குன்னு சொல்லுவீங்களா? எல்லாமே கிளியராக ப்ரூஃப் ஆகிட்டுமா? நம்ம அந்த anna university அந்த கண் தெரியாத பேர் தெரியாத அந்த பாப்பா இருக்குல்ல, அது எங்கவோ அறமாகவோ அந்த பொண்ணோட பேரே தெரிய வேண்டாம். அந்த பொண்ணுக்கு நம்மளே பேர் வைப்போம், அறம் அல்லது கருணை, எதா வேணுமோ இருந்துட்டு போட்டோம். நீதி தேவதை என்ன வேணுமோ அந்த பொண்ணு இருந்துட்டு போட்டோம். நன்றி
anna university பாலியல் வழக்குல gnanasekaran க்கு குடுத்த தண்டனை விவரங்கள் குறித்து ஒரு சரியான புரிதல் குடுத்திருந்தீங்க சார். தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி.
நன்றி.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.